வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் மாமாவும் வேறு வீட்டுக்கு போகிறோம்.
மேரியம்மா வந்தப்புறம் இனிமேல் தான் சொல்லணும். நாங்கள் சீக்கிரமே கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஷீலாக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குல்ல, இருமல் இருக்குது, இந்த டஸ்ட்டு தூசிலாம் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பாருங்க செல்ல குட்டிகளா, முடங்கி பார்த்தா கூட கேட்கறதுக்கு கூட நாதி இல்லை. இப்போயே பாருங்க, இந்த பிள்ளைய இப்பயே கூட்டிகிட்டு போங்கிறாங்க. உங்களுக்கா நல்லா இருக்குதா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை அவங்கெல்லாம். இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் வராது. சரி போகிறாப்புல இருந்தால் போ, சரியா, நான் என்ன தடுக்க மாட்டேன் உன்னைய.
வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ ஒரு உடம்பு வந்து பரவாயில்ல. நானும் மாமாவும் வேறு வீட்டுக்கு போகிறோம்.
ஷீலாக்கு இப்போ வந்து ஓரளவுக்கு குணமாயிருச்சு. ரொம்ப சத்தமாக பேச முடியாட்டாலும் ஓரளவுக்கு குணமாயிருச்சு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டஸ்ட்டு, தூசி, இந்த பூனை இதெல்லாம் இருக்கிற இடத்துல இருக்க வேணாம், கொஞ்சம் அவங்களுக்கு அலர்ஜி, வீசிங் வேறு இருக்குது, அதனால நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு போகிறோம். மேரியம்மாவுக்கு நாங்கள் இப்போ போகிறதுல விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க பொண்ணை பார்க்க முடியாது அப்படின்றதுனால அவங்க போகிறதுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் மேரியம்மாவும் சேர்த்து தான் கூப்பிட்டோம். எல்லோரும் அதான் சொல்லியிருந்தீங்க. மேரியம்மாவும் சேர்த்து தான் கூப்பிட்டோம். மேரியம்மா நான் வரமாட்டேன்ட்டாங்க. எனக்கு ஆட்டுக்குட்டி, பூனை இருக்குது, ஆடு இருக்குது, எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வர முடியாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் அதெல்லாம் கொண்டு போகிற மாதிரி இடத்தையும் நாங்கள் பார்த்தோம். இருந்தாலும் நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், இந்த ஆடை விட்டு வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதனால் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியல. மேரியம்மா வந்தப்புறம் இனிமேல் தான் சொல்லணும். நாங்கள் சீக்கிரமே கிளம்புறதுக்கான நேரம் வந்துடுச்சு. மேரியம்மா கிட்ட நான் ஒரு 10 நாள் கழிச்சு தான் கிளம்புறோன்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இருமல் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. அந்த டஸ்ட்டு தூசிலாம் உள்ளே போகும்போது இருமல் கண்டினியூவாக வந்துட்டு இருக்கு. மேரியம்மா கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பலான்னு இருக்கோம். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
எனக்கு குணமானதுக்கு நீங்கள்லாம் காரணம். என்றைக்கு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி.
ஷீலாக்கு வந்து இவ்வளோ தூரம் குணமானாலும் இன்னும் கூட நிறைய பேர் அந்த வணக்கம் கோன்னு கத்தி சொல்லுவாங்க, சத்தமாக சொல்லுவாங்க. அதை கேட்கணுன்னு ரொம்ப ஆசை. சீக்கிரமே அவங்க சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க. அவங்க சீக்கிரமே சத்தமாக சொல்லுவாங்க. ஓரளவுக்கு குணமாகி வந்துட்டாங்க.
மக்கள் நிறைய பேர் முடியாமல் டைமில் கூட சில பேர் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் வந்து பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கம்ப்ளீட்டாக ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வாய்ஸை நீங்கள் கேட்பீங்க.
மேரியம்மா வந்துட்டாங்க பாரு.
நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டீங்க. எங்கே கிளம்பிட்டீங்க?
நாங்கள் சொல்லியிருந்தோம்ல வேறு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
10 நாளைக்கு அப்புறம் தான் தம்பி சொன்னீங்க.
10 நாளுக்கு அப்புறம் தான் சொல்லியிருந்தோம். இப்போ வீடு சரி அதுக்குள்ள ரெடி ஆயிருச்சு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷீலாவுக்கும் பார்த்தீங்களா அவங்க முன்னாடி எப்படி இருமுதுன்னு பார்த்தீங்கல்ல?
அப்போ நான் இருக்கிறது இல்லையா ஷீலா இருமுனாக்கா அப்படி தான் இருந்து தான் ஆகணும்.
இருமல் அந்த டஸ்ட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஷீலாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குல்ல, இருமல் இருக்கும், இந்த டஸ்ட்டு தூசிலாம் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ரெக்கவர் ஆகி வருது.
10 நாள் சென்று கூட்டிகிட்டு போகலாம்ல.
அது இப்போ கொஞ்சம் சிரமப்படுதுன்றதுனால தான் கொஞ்சம் அவசரமாக கிளம்புறோம்.
பாருங்க செல்ல குட்டிகளா, சின்ன வயசுலெல்லாம் ஆட்டுக்கு ஹாஸ்டலில் விட்டு பிரிஞ்சிருந்தேன். இப்போ 10 நாள் கூட ஆகலை. அதுக்காட்டி நல்ல தன் கூட்டிகிட்டு போகுது. எனக்குன்னு சொல்லி யாரும் இல்லை. முடங்கி பார்த்தா கூட கேட்கறதுக்கு கூட யார் நாதி இல்லை. இப்போயே பாருங்க, இந்த பிள்ளைய இப்பயே கூட்டிகிட்டு போங்கிறாங்க. உங்களுக்கா நல்லா இருக்குதா?
சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை அவங்க எல்லாம்.
நான் உங்கள்கிட்ட நான் இப்போ நீங்கள் வராதீங்கன்னா சொன்னால் நீங்களும் என் கூட வாங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க.
நான்லாம் வரமாட்டேன். வாயில்லாத ஜீவனங்கள்லாம் விட்டுட்டு துரோகம் பண்ணிட்டு வரவே மாட்டேன் நான். அது எங்கே போக சொல்லுங்க பார்க்கலாம்.
அது உங்களை யார் விட்டுட்டு வர சொன்னது? நான் உங்களுக்கு எல்லாம் வச்சுக்கிற மாதிரி சேர்த்து இடம் பார்க்குறேன், நீங்கள் வாங்க.
இப்பயே பாருங்க, அதெல்லாம் சாகலையா சாகலையான்னு கேட்குறாங்க சாமி. எனக்கு ரொம்ப நான் வந்துட்டேன் சொல்லுங்க பார்க்கலாம். வேதனையோட தான் கேட்குறேன்.
ஓ, நாங்கள் வேணும்னா போகிறோம். டஸ்ட்டு பூனை முடியெல்லாம் ஆகாதுன்றாங்க.
ஆனால் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, யாரும் இருக்கும்போது எந்த இதுவும் தெரியாது. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அதை சிந்திப்பாங்க. யாருமே எப்பேற்பட்ட பணக்காரராக இருந்தாலும் சரி, வசதி உள்ளவங்களும் சரி, ஏழையாக இருக்கட்டும், இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் வராது. அவங்க போயிட்டாங்க தான் அப்போதான் ஒரு ரொம்ப முடியாத கண்டிஷன் இருந்து ஒரு பொருள் இப்படி எடுக்கும்போது அவங்க யோசிப்பாங்க தாயை பற்றி. ஆனால் போகிறவங்க போயிட்டு போகட்டும் இல்லையா? இதே வீட்டில் நான் இத்தனை நாள் இருக்கு இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க தான் ஒரு வீடு வசதின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. நான் இந்த வீடு இல்லைன்னு சொல்லி நான் போக முடியுமா? சொந்த பந்தத்தை நான் போகவே மாட்டேன். இவங்க பின்னாடி நான் போக முடியுமா சாமி? இத்தனை ஜீவன் வாயில்லாத உருப்படி இருக்குது. ஒருத்தர் சோறு போடுறதுக்கு எல்லாம் அடுக்கி துரத்துறாங்க. நான் இல்லாத போது என்ன பண்ணுவாங்க? சரி போகிறாப்புல இருந்தா போ, சரியா? நான் என்ன தடுத்த மாட்டேன் உன்னைய. நீயே ரெடி ஆகிட்டேன், இதுக்கப்புறம் தடுத்து நீ என்னோட பேசி கேட்க போறீங்க.
மேரிமாவுக்கு நாங்கள் அங்கேருந்து கிளம்புறது, அவங்க ஷீலா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் என்ன செய்கிறது, அவங்களுக்கு இந்த டஸ்ட்டு பூனை முடி இதெல்லாம் ஆகாதுன்றாங்க. அவங்க எவ்வளவோ இது பண்ணி பார்த்துட்டோம். பட் ஆனால் அந்த டஸ்ட்டால் அவங்களுக்கு அலர்ஜி வந்துகிட்டே இருக்குது, இருமல் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. நான் அவங்ககிட்ட அம்மாக்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்றது என் எண்ணம் கிடையாது. நாங்கள் இவ்வளோ நாள் இங்கே தான் இருந்தோம். நாங்கள் வீடை காலி பண்ணிவிட்டு வந்து மேரிமாக்கு கூட தான் நான் ஒரு வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். என்ன ஷீலா, நீ ஏன் அப்படி அழுகுறாங்க நீ கிளம்புறதுக்கு?
சின்ன வயசுலேயே என்னை ஹாஸ்டலில் விட்டுட்டாங்க. அப்போவும் அவங்க பிரிஞ்சு தான் இருந்தாங்க.
நான் இப்போ உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னேன். அவங்களும் வரதான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஆட்டுக்குட்டி பூனைக்குட்டியெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. நான் என்ன பண்ணுறது?
கை குழந்தையிலேருந்து நான் பிரிஞ்சு தான் இருக்கிறேன். ஹாஸ்டலில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இடையில பிரிஞ்சேன்.
ஷீலா வந்து ஒரு எப்போவுமே குழந்தைங்க வந்து ஒரு வயசுலேருந்து 13 வயசு வரைக்கும் அம்மா ரொம்ப கவனமாக கூட இருந்து பார்த்துக்குவாங்க.
இப்பயும் பிரிஞ்சு.
அந்த நேரத்துலையும் அம்மா கூட இல்லை, இந்த நேரத்துலையும் அம்மா கூட இல்லைன்றது அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்கள விட்டு போகிறதுக்கு எங்களுக்கும் வருத்தம் தான். இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறது, ஷீலாவோட உடம்பு கண்டிஷனுக்கு இங்கே இருக்க முடியாது. இங்கேருந்து கிளம்பி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அவங்க அழுகுறது எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. சரி சரி, ஓகே, பாய். நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம்.